எனக்கென ஏற்கனவே பிறந்த வழிவளோ.
உனக்கென பிறந்தவ ரெக்க கட்டி பறந்தவ இவதான்.
என் தண்ணி காணும் எந்தோ எந்தோ.
அப்பா சஞ்சய், என்னாச்சு சஞ்சய்க்கு? ஏன் இப்படி கையில தூக்கிட்டு வர பையனை?
அம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் சத்தம் போடாதீங்க.
ஐயோ என் பையன் எப்படி கிடக்குறான் பாரு. ஐயோ ஆண்டவா மகமாயி, என்னது இது? ஏன் என்னை இப்படி சோதிக்கிற? என் பையனை இந்த நிலைமைக்கு ஆளாக்கி விட்டுட்டாளே ஆத்தா. என் பையனை எப்படியாவது மீட்டு கொண்டு வந்து என் கையில சேர்த்துடுடி ஆத்தா.
பிந்து, என்னை வேண்டான்னு மட்டும் சொல்லாத பிந்து. மிஸ், என்னை வேண்டான்னு மட்டும் சொல்லாத.
என்ன ஆச்சுடா? ஏன்டா இவன் இப்படி இருக்கிற? அதான் கல்யாணம் நின்று போச்சு, அந்த புள்ளைக்கு வேற பக்கம் நிச்சயமாயிருச்சு. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இப்படி தண்ணி ஓட்டா மட்டும் அந்த புள்ள வந்து இவனை கட்டிக்கவா போகுது? இவனுக்கு ஏன்டா இதெல்லாம் புரிய மாட்டேங்குது?
அம்மா அதை நம்ம யாரு மேலே தப்பு சொல்கிறது? நாம் அவன் மனசில் ஆசையை விதைச்சுட்டோம், இப்போ அதை அறுவடை பண்ணிட்டு இருக்கோம். எல்லாம் நம்ம மேலேயே தப்பு இருக்குல்ல. அந்த புள்ளைகிட்ட நாம பிடிச்சிருக்கான்னு ஒரு தடவை கூட கேட்கலையே. நம்ம வாட்டுக்கு போனோம், பூ வச்சுட்டு வந்தோம். அந்த புள்ள மேலேயே தப்பு சொல்றதுக்கு இல்லை.
இங்க வாருடா, நீ அவளுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணாத. எல்லாம் அவளாலதே, எல்லாம் அவளுக்கு வந்து திமிரு. அவளும் ஒரு நாள் கஷ்டப்படுவா. போற பக்கம் நல்லா மாமியார் ஆட்டி வச்சானா அவளுக்கு அந்த கஷ்ட நஷ்டம் தெரியும். நாளைக்கு அவளுக்கு புள்ள பிறக்கும் இல்லை, அப்ப அந்த புள்ள எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டா எப்படி இருக்குன்னு அவளுக்கு புரியும்.
என்னம்மா நீங்க, அவ தான் சின்ன பொண்ணு, நீங்க வயசுல எவ்வளோ மூத்தவங்க. நீங்க இப்படி அவளுக்கு சாபம் கொடுத்தா அவ எப்படி நல்லா இருப்பா?
என்னாச்சுங்க? கொழுந்தனார் வீட்டுக்கு வந்துட்டாரா இல்லையா? என்ன சத்த, ஏன் நீங்க அழுதுட்டு இருக்கீங்க? அத்தை எதுவா இருந்தாலும் சொல்லுங்க, நீங்க ஏன் இப்படி அழுதுட்டு இருக்கீங்க? மருமவளே, சஞ்சய் தண்ணியை போட்டுட்டு ரோட்டில் உளுந்து கிடந்திருக்கிறா. என்னது, சஞ்சய் ரோட்ல உளுந்து கிடந்தானா? கொழுந்தனாரு அப்படியெல்லாம் பண்ண மாட்டாரே அத்தை.
சரி விடுங்க, இனி இதை பத்தி யாரும் பேசாதீங்க. அவன் வீட்லயே சும்மா இருக்கிறனால தான் இந்த பிரச்சனை. அவனை ஏதோ ஒரு வேலைக்கு தட்டி விட்டா எல்லாம் சரியாயிரு.
மாமா, என் ஃப்ரெண்டுகிட்ட ஏதாவது வேலை இருக்கான்னு கேட்டிருந்தேன். ஏதோ அக்கௌண்ட்ஸ் எழுதுகிற வேலை இருக்குன்னு சொல்லியிருந்தான். நாளைக்கு சஞ்சயை கூட்டிகிட்டு போய் அது என்னன்னு பார்த்துட்டு வந்துடுறோம்.
நான் நினைச்சேன் என் பொண்டாட்டி முடிச்சிட்டா. இல்லை தேனு?
ஆமாம் மாமா, தம்பி வீட்டிலே இருக்கிறனால தானே இவ்வளோ பிரச்சனை. அவர் வேலைக்கு போனாருன்னா ஏதாவது கண்டிப்பாக மாற்றம் தெரியும். அதனால தான் நான் கனிட்ட கேட்டிருந்தேன். அவளும் நல்ல விஷயத்த இப்போ தான் என்கிட்ட சொன்னான். அதை சொல்லலான்னு வரும்போது தான்.
சரி விடு விடு, அதான் நல்ல விஷயம் கிடைச்சிருச்சுல்ல. இனி உன் கொழுந்தனார வேலையில பிஸியா இருப்பாரு. அம்மா, நீங்க இப்படி அழுதுட்டே இருக்காதீங்க. நீங்க அழுதுட்டே இருந்தா தேனு கவலைப்படுவாள்ல. இந்த சமயத்துல அவ இப்படி எல்லாம் கஷ்டப்பட்டா நல்லாவா இருக்கு? முதல்லயே அவ கொழுந்தனார நினைச்சு கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. இதுல நீங்க அழுது அவளை எச்சா கஷ்டப்படுத்தாதீங்க.
ஏங்க நம்மளுக்கு மட்டும் இப்படி நடக்குது?
இங்க பாரு தேனு, ஒரு விஷயத்த ஞாபகத்துல வச்சுக்கோ. எது நடந்தாலும் நல்லதுக்குன்னு நினை. அது ஒண்ணுதான் நம்ம இந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வரக்கான ஒரே தீர்வு.
அக்கா, மாமா சொல்றதா சரி. சஞ்சய நம்ம வேற மாதிரி மாத்தணும். வேற மாதிரியா? ஆமா, காலையில சஞ்சய் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே நான் வந்துடுறேன். வந்துட்டு அப்புறம் பாருங்க உங்க கொழுந்த நார. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், நாளைக்கு நானும் சஞ்சய் மட்டும் போகல, நீங்களே எங்க கூட வாங்க. நானா? நான் எதுக்கு? நீங்க வாங்கல, அப்புறம் தெரியும் ஏன் எதுக்குன்னு. சரி, நான் போயிட்டு வரேன்க்கா. ம் சரி. என்ன ராகுல் திடீர்னு நீங்க கூட்டிட்டு வந்திருக்க?
ம், இனி நம்ம ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாணம் ஆக போகுது. இதுக்கப்புறம் லவ்வரா வந்து சாப்பிட முடியாதுல்ல, அதான் சரி வெளியே போலான்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
ஓஹோ சார், அதனால தான் என்ன வெளியே கூட்டிட்டு வந்தீங்களோ? சார் என்ன சாப்பிட்றீங்க?
ரெண்டு காஃபி கொண்டு வாங்க.
Okay sir. ஏண்டா இந்த காஃபியை குடிக்க தான் என்ன கூட்டிட்டு வந்தியா? இந்த காஃபியை நான் வீட்லேயே போட்டு கொடுத்துருப்பேன்.
சரி அதெல்லாம் இருக்கட்டும். உங்க அண்ணி எங்க? அங்க அவங்க அம்மா வீட்டில் இருப்பாங்க போல.
ஆமாம், அண்ணன் அங்கே கொண்டே விட்டுட்டு வந்துட்டாரு. அங்கேயே இருந்துக்கோன்னு சொல்லிட்டாரு. கொஞ்ச நாள் போட்டோம், பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆனதுக்கப்புறம் அண்ணன் போய் கூட்டிகிட்டு வந்துடுவாருன்னு நினைக்கிறேன்.
பிந்து, என்ன இது? என்ன இப்படி பேசிட்டு இருக்க நீ? உங்க அண்ணனும் அண்ணியும் பிரிஞ்சிருக்கிறது நல்லாவா இருக்குது? கொஞ்சமாவது யோசிச்சு பார்க்க மாட்டியா?
இது நாம் என்னடா பண்ண முடியும்? அவங்க வாழ்க்கை அவங்க தான் முடிவு பண்ணணும். என்னடா அப்படி பார்க்குற?
இல்ல, எனக்கு பிடிச்ச பொண்ணு எப்பவும் சமாதானப்படுத்தி கலகலன்னு இருக்கிறவளை தான் நான் லவ் பண்ணேன். ஆனா இப்ப இருக்க பிந்து அவங்கவுங்க பிரச்சனைன்னு பிரிச்சு பார்க்கறா, பிரிச்சு பேசுறா. இப்போ அண்ணன் அண்ணி, நீ, நான், அம்மா அப்பா எல்லாம் கூட்டு குடும்பமா இருப்போம். அப்ப ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா இப்படிதான் நீ சொல்லுவியா? அவங்கள போய் சமாதானப்படுத்தி எல்லாம் ஒத்துமையா இருக்கணும்னு நினைக்க மாட்டியா?
என் மேலே தப்பு இருந்ததுன்னா நானே போய் சாரி கேட்டு பேசுவேன். என் மேலே தப்பு இல்லைன்னா நான் எதுக்குடா பேசணும்?
ஆனா முதல்ல நீ இப்படி இருக்க மாட்டியே. எல்லாம் ஒத்துமையா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லுவ.
ராகுல், அது பேசுறதுக்கு நல்லா இருக்கும், லைஃபுக்கு ஒத்து வராது. ஒவ்வொரு தடவையும் நான் போய் மன்னிப்பு கேட்டு அவங்கள பேச வச்சு இப்படியே பண்ணிட்டு இருந்தேன் வெயி, எனக்குன்னு ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்ட் இல்லாமல் போயிருண்டா.
எனக்கு என்ன தோணுது தெரியுமா? நான் லவ் பண்ண பொண்ணு நீ இல்லைன்னு தோணுது. இங்க பாரு பிந்து, எல்லாம் ஒரு நாள்ல முடிகிற விஷயம் கிடையாது இதெல்லாம். உங்க அண்ணன் நம்ம கல்யாணத்தை ஏத்துக்கிட்டது பெரிய விஷயம், நான் இல்லைன்னு சொல்லலை. சஞ்சய்க்கே கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஏமாத்திருக்க, அதுவும் தப்பு. நீ அவன்கிட்ட போய் பேசியிருக்கவாது முயற்சி பண்ணணும்ல. அவனுக்கு எடுத்து சொல்லி புரிய வச்சிருக்கணும். அவன் இப்ப எப்படி இருக்கான் தெரியுமா?
அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? நான் இன்டைரக்டாக எவ்வளவோ அவங்ககிட்ட சொல்லி பார்த்தேன், அவன் அதை புரிஞ்சுக்கல.
ஆனா உங்க அண்ணன் குற்ற உணர்வுல இருக்காரு, அதாவது உனக்கு தெரியுமா?
லூசு மாதிரி பேசாதடா. இதில் எங்கள் அண்ணன் குற்ற உணர்வில் இருக்கிறதுக்கு என்ன காரணம்? அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
அப்ப நீ உங்க அண்ணனை கூட சரியா புரிஞ்சுக்கல. நீயும் நானும் லவ் பண்றோம், ஆனா நீ எந்த அளவுக்கு என்ன புரிஞ்சு வச்சிருக்கேன்னு தெரியலையே. இவ்வளோ நாள் ஆச்சு பாரேன், நான் உன்னை இப்ப புரிஞ்சுக்கிட்ட மாதிரி எப்பவும் புரிஞ்சுக்கலன்னு நினைக்கிறேன். இவ்வளோ நாள் நான் தப்பான கால்குலேஷன்ல இருந்திருக்கேன்.
என்ன இவன் எதுக்கு கூட்டிகிட்டு வந்தான், எதுக்கு லூசு மாதிரி உளறிட்டு இருக்கான்? இவன் பேசுறது ஒன்றும் புரிய மாட்டேங்குதே நம்மளுக்கு. இப்போ என்னதான் சொல்ல வரான் நம்மக்கிட்ட?
இங்க பாரு பிந்து, மொத வேலை நீ போய் சஞ்சய் கிட்ட முதல்ல பேசு. சரியோ தப்போ, அவனோட இந்த நிலைமைக்கு காரணம் நாம தான். அதை நாம எந்த காரணத்திலையும் மறுக்க முடியாதுல்ல. அது மட்டும் இல்லை, இப்போ உங்க அண்ணன் குற்ற உணர்வுல இருக்கிறதுக்கு முக்கியமான காரணமே நீ தான். நீ மட்டும் முன்னாடியே இந்த விஷயத்த உங்க அண்ணன்கிட்ட சொல்லியிருந்தீன்னா இவ்வளோ பிரச்சனை வந்திருக்கவே வந்திருக்காது. தேவையில்லாம ஒரு குடும்பம் எதுக்கு சண்டை போட்டுட்டு சங்கடப்பட்டுட்டு இருக்கணும்? ரெண்டாவது விஷயம், உங்க அண்ணனை கன்வின்ஸ் பண்ணி உங்க அண்ணிய உங்க அண்ணன் கூட சேர்த்து வைக்கணும். நீ இதை எவ்வளோ சீக்கிரம் பண்றியோ அவ்வளோ நல்லது.
Sir coffee.
Okay bro, thanks.
சரிடா, நான் போய் சஞ்சய் கிட்ட பேசி அவனை கன்வின்ஸ் பண்ணுறேன். சந்தோஷமா?
ம்.
என்ன காலங்காத்தால இங்கே வந்து நின்றுக்கிட்டு இருக்கிறேன்? ஏன் மருமவளே, என்னாச்சு உனக்கு? அத்தை, கொழுந்தனார் எந்திரிச்சு விடிய காலையிலே நேரமே கிளம்பிட்டாருன்னா என்ன பண்ணுறது? அதான் நான் விடிய காலையில் அழ ஆரம்பிச்சு எந்திரிச்சு வந்து இங்கேயே உட்காந்துக்கிட்டேன். இங்கே வாருமா, இந்த மாதிரி சமயத்தில் இப்படியெல்லாம் எந்திரிக்க கூடாது, நல்லா ரெஸ்ட் எடுக்கணும். வாத்தா, என்ன காலங்காத்தால நீ வந்திருக்கிற? அத்தை, நேத்தே சொன்னல என் ஃப்ரெண்டு கிட்ட சஞ்சய்க்கு வேலை கேட்டு வச்சிருக்கேன்னு, அதான் சஞ்சயை கூட்டிட்டு போலான்னு வந்தேன். அவன் இன்னும் எந்திரிக்கவே இல்லை. அவன் எப்போ எந்திரிப்பானோ தெரியலையாத்தா.
என்ன கனி, காலங்காத்தாலே இங்கிட்டு வேலை?
சஞ்சய், நம்ம கொஞ்சம் வெளியே போலாமா?
வெளியே வா.
கனி, நீ எதுவும் கொழுந்தனார்ட்ட பேச வேண்டாம், நானே பேசி கூட்டிட்டு வரேன். ம் சரிக்கா. கொழுந்தனாரே, எனக்கு தான் கொஞ்சம் மாத்திரை வாங்கணும், வரீங்களா போலாம்?
அண்ணி, நீங்க எதுக்கு அங்கே இங்கேயும் அலைஞ்சிட்டு இருக்கீங்க? என்கிட்ட கொடுங்க, நான் போய் வாங்கிட்டு வந்து தரேன்.
நானும் வரேன் தம்பி, வீட்டுக்குள்ளேயே எவ்வளோ நேரம் இருக்கிறது?
ம், சரி வாங்க போலாம்.
பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. சரிங்க அத்தை, வரோம்.